ஆ வணக்கம் சார். இது வந்து கரூர் மாவட்டம் தென்னிலை பக்கத்தில் கொடுமுடி ரோடு தொப்பம்பட்டின்ற கிராமம் இதான். இங்கே கிணறு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயில் இன்ஜின் கிணறு. ஆயில் இன்ஜின்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு தென்னை, வேறு பாசனம், தட்டை கிட்ட எல்லாம் போட்டிருக்காங்க. மாடு வளர்ப்பு, இந்த மாதிரி பண்ணை தோட்டமாக இருக்குது. இந்த கிணறு பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஐம்பது அடி ஆழம் இருக்குது. மேலேருந்து இப்போதைக்கு பத்து அடியில் தண்ணி இருக்குது. இங்கே இருந்துட்டு இங்கே இருந்துட்டு ஒரு மூணு ஹெச்பி ப்ராஜெக்ட் இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சு டெலிவரி. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு இருக்குல்ல அண்ணா, அந்த தூரமாக அவங்களோட வீடு இருக்குது. ஆக்சுவல் கேபிள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு இந்த கிணத்துக்கு மேல்புறமாக, நான் நிற்கிறது கீழ்ப்புறமாக நிற்கேன். கிணத்துக்கு மேல்புறமாக ஒரு தென்னை நிற்கல, அந்த தென்னை ஓரமாக இருக்கிற அந்த வரப்பில் கேபிள் கொண்டு போனோம். கொண்டு போகிறோன்னா அங்கே இருக்கிற அந்த வீட்டு மேலே பேனல் போடணுன்றாங்க. இதான் அந்த வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு மேலே சோலார் பேனல் நம்ம அமைக்க போகிறோம். நிறைய வீடு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற விவசாய தோட்டங்கள்லாம் நிறைய கரூர் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லலாம் நிறைய நான் பார்க்குறேன். சேலம் இந்த மாதிரியான லொக்கேஷன்லலாம் நான் நிறைய பார்க்குறோம். ஸோ இங்கேயுமே நம்ம இந்த வீட்டுக்கு மேலே தான் சோலார் பேனல் அமைக்க போகிறோம். ஒரு மூணு ஹெச்பி செட்டப்க்கான பேனல் சிஸ்டம் இந்த ரூஃப் டாப்பில் அமைச்சு இங்கே தண்ணி எடுக்க போகிறோம். இந்த இடத்துல ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் இன்ஜின் மூலமாக தான் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் ஆயில் இன்ஜினுக்கு தேவையான டீசல் செலவு பண்ணி நம்ம தோட்டத்தில் இருக்கிற மரங்களுக்கு பாசனம் கொடுக்கணும், அங்கே ஒரு பண்ணை தோட்டத்துக்கு தேவையான தீவன பயிர்களுக்கு தேவையான தண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுலாம் மிகப்பெரிய செலவு. ஸோ நம்ம ஆரம்ப கட்டத்தில் ஒரு முதலீடு நம்ம செய்ய வேண்டியிருக்கு சோலாரை பொறுத்தளவில். தொடர்ந்து நமக்கு எல்லா விதமான பருவ கால நிலைகள்லையும் இந்த சோலார் மூலமாக தண்ணி எடுத்துக்கலாம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நம்ம விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். மோட்டாரை பொறுத்தளவுக்கு நம்ம சோலார் டிசைனில் தான் மோட்டார் பண்ணி கொடுக்குறோம். அப்படிங்கும்போது ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்திலே நல்ல அவுட்புட் கிடைக்கிற வகையில் எங்களோட solar water pump system Tamil Nadu முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்காக அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தென்னிலை பக்கத்தில் தொப்பம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் ஐம்பது அடி ஆழத்திற்காக மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இவங்க இடத்துல தண்ணி வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா இவங்க லேண்டோட அமைப்பில் ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பான ஒரு அமைப்பு இருந்துச்சு.
கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி இது மாதிரியான லொக்கேஷன்லலாம் ஒரு ஏற்ற இறக்கமுமான விவசாய லேண்டுகள் வந்து ரொம்ப அதிகம். இவங்களோட விவசாய லேண்டு எண்ட் ஆஃப் பாயிண்ட் எல்லா பக்கமும் இந்த தண்ணி கிடைக்கிற வகையில், ப்ரெஷராக கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் உங்களோட விவசாய இடத்துலையும் solar water pump system Tamil Nadu முழுக்க உங்கள் இடத்துல அமைக்கிறதுக்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.